தேவன் வந்து படைத்த நோக்கம் அவனை வந்து தன்னை ஆராதிக்கிறதுக்கு அப்படி படைத்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கான்செப்டை ம மக்கள் பிரசங்கம் பண்ணுறாங்க. ஆண்டவர் வந்து ம மனுஷனை வந்து படைத்த நோக்கம் தன்னை ஆராதிக்க அப்படின்னு சொன்னால், அவங்கள வந்து ஏதேன் தோட்டத்தில் கொண்டு விடும்போதே அவர் வந்து சொல்லியிருப்பார், நீங்கள் வந்து மனுஷன் வந்தோன்னே மனுஷனை நீ வந்து என்னை ஆராதிக்கணும், நீ காலையில் ஒரு நேரம் ஆராதிக்கணும், மத்தியானம் ஆராதிக்கணும், சாயங்காலம் ஆராதிக்கணும், இல்லை இருபத்தி நாலு மணிக்கூறும் என்னை ஆராதிக்கிறதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் உரு உருவாக்கி கொடுத்துருப்பார். ஆராதிக்க தேவையான யமஹா, மியூஸ் இது தபேலா, வயலின், இப்படிப்பட்ட பல உபகரணங்களை அவனுக்கு உருவாக்கி கொடுத்து இதை எப்படி வாசிக்கணும்னு அவனுக்கு கற்றுக் கொடுத்து, எப்படி வாசிக்கும்போது டான்ஸ் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக் கொடுத்து, இதெல்லாம் தான் முதல்ல அவர் பண்ணியிருப்பார். ஏன்னா அவன் அவனை ஆராதிக்க படைச்சாருன்னு சொல்கிறாங்களே, அவன் ஆராதிக்க படைச்சாருன்னா அது பண்ணியிருப்பார். ஆனால் ஆராதிக்க அவர் படைச்சது யாருன்னு சொல்லிட்டு வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு. அவன் யாருன்னா கேருபீன்கள். அவங்கள தலைவனுக்கு பேர் லூசிபர் அப்படின்னு ஆண்டவர் வச்சிருந்தார். அவனை ஆராதிக்க படைச்சிருந்தபடினால அவனுக்கு ஆறு சிறகுகள் கொடுக்க கொடுத்திருந்தார். ஆறு சிறகுல வந்து அவன் ரெண்டு சிறகை வந்து கண்ணு கண்களை மூடிக்கொண்டு, ரெண்டு சண்ட சிறகால கால்களை மூடிக்கொண்டு, ரெண்டு சிறகால பறந்து கொண்டு கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று ஒருவரை ஒருவர் பார்த்து சொல்லி தேவனை ஆராதித்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆராதிக்கிறதுக்காக தேவன் தேவ தூதர்களை தான் உண்டாக்குனார். அந்த தேவ தூதர்களை ஒரு கூட்ட மக்கள் வந்து விழுந்து போனாங்க. எல்லாரும் விழுந்து போகல, ஒரு கூட்ட மக்கள் லூசிபரோட சேர்ந்து அவங்க விழுந்து போனாங்க. அவங்களுக்கு அவங்கள தான் தேவன் ஆராதிக்கிறதுக்கு உருவாக்குனார்கள். அந்த அந்த லூசிபருக்கு உடம்பு முழுவதுமே மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸாக இருந்தது. அவன் வந்து தன் சிறகுகளை அசைத்தானாலே அங்கே வந்து இசை வரணும். அவன் அவ்வளோ அழகாக அவ்வளோ நேர்த்தியாக அவனை தேவன் படைச்சிருந்தார். இப்போ தேவன் மனுஷனை படைச்சது வந்து அவனை வந்து ஆராதிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தா அவனை அவனை அதே போல் அவனை சகல இன்ஸ்ட்ருமெண்ட்டோடு கூட சகல அந்த சிறகுகளோட கூட அவர் வந்து செட்டைகளோட கூட உருவாக்கியிருப்பார். ஆனால் மனுஷனுக்கு தேவன் அப்படிப்பட்ட உருவாக்கல. அவர் மனுஷனை உண்டாக்குன போது தமது சாயலாக தமது ரூபமாக உருவாக்கினார். அவர் அவருடைய சுபாவத்தை அவனுக்குள்ள வைத்து அவனை தன்னை போல ஒன்று உருவாக்கி அவன்கிட்ட சொல்றாரு, நீ வந்து என்ன செய்யணும், பலுகி பெருகி இதை பூமியை நிரப்பணும், இதை நீ கீழ்ப்படுத்தி நீ இவைகளை ஆண்டு கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை அவர் படைத்தார். அவனை படைத்த நோக்கம் ஆளுகை செய்வதற்காக அவர் உருவாக்குறார். முதல் ஆதியாகமத்தில் முதல் ரெண்டு அதிகாரங்கள் தான் மனிதனுடைய படைப்பை குறித்து அது அதனுடைய காரணத்தை குறித்து அங்கே விளக்குது. அதுக்கு அடுத்த மூணு நாலு அதிகாரம் வரைக்கும் கூட மனிதர்கள் வந்து தேவனை ஆராதித்தார்கள் என்பது சொல்லி பார்க்க முடியாது. நாலாவது அதிகாரம் கடைசி வசனத்தில் போகும்போது சேத்து ஒரு பிள்ளை ஒரு குமாரனை பெற்று அதுக்கு அவன் வளர்ந்து வந்தபோது ஜனங்கள் தேவனை தொழுது கொண்டார்கள் என்று தமிழில் அது டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்டிருக்கு. ஆங்கிலத்தில் அதை சொல்கிறாங்க, they call unto the Lord. அது பிறகு தான் கடவுளை வந்து தேட ஆரம்பித்தார்கள் என்று சொல்லி அங்கே நம்ம பார்க்க முடியுது. ஸோ மனிதனுடைய படைப்பின் நோக்கம் ஆராதனைக்கு என்று சொல்லுகிற கருத்து மிகவும் வன்மையாக கண்டிக்கப்படத்தக்கது. அந்த அதனால தான் இந்த ஜனங்கள் இன்னைக்கு ஆராதனைன்னு உள்ள பேரில் கூத்தடிச்சிட்டு இருக்காங்க, டான்ஸ் ஆடுறாங்க, மோசமான மியூசிக்கில் போடுறாங்க. இதை போட்டு ஆடுறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் இந்த சபையின் தலைவர்கள் தான் அதுக்கு முக்கிய காரணம். இந்த வாலிபர்கள் இன்னைக்கு இப்படி கெட்டு போகிறதுக்கு காரணமாக இருந்தது யாருன்னா இந்த தலைவர்கள், சபை இந்த மூத்த போதகர்கள். இவங்க போதித்த போதனை தவறானது கா காரியம் என்னவென்று சொன்னால், மனுஷன் வந்து ஆராதனைக்காக படைக்கப்பட்டவன், ஆராதனைக்கு படைக்கப்பட்டவன் அல்ல. மனிதன் தேவனை போல வாழும்படியாக, தேவனை போல இருக்கும்படியாக தேவனுடைய சாயல்ல அவன் உருவாக்கப்பட்டவன். அவன் தேவ சாயல்ல உருவாக்கப்பட்டவன். அவனை வந்து தேவன் தன்னுடைய சாயலை உருவாக்கி அவனை கொண்டு போய் ஆளுகை செய் அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்கியிருந்தார். இதே தான் நீங்கள் மற்ற புதிய ஏற்பாட்டு தொடக்கத்தில் சீசர்கள் அவரை பார்த்து கேட்டாங்க, நாங்கள் எல்லாத்தையும் விட்டு உம்மை பின்பற்றினோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படி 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 கேட்டபோது அவங்கள பார்த்து ஆண்டவர் சொன்னார், உங்களுக்கு வந்து நீங்கள் பன்னெண்டு சிங்காசனத்திலிருந்து இவர்களை ஆளுகை செய்வீங்க, இஸ்ரவேலை கோத்திரங்களை நீங்கள் ஆளுகை செய்வீங்க அப்படின்னு சொன்னார். அதுபோல் கடைசி அதிகாரம் வெளிப்படுத்தல சொல்லும்போது ஜெயம் கொள்கிறவன் என்ன செய்வான், அவன் என்னோடு கூட என் சிங்காசனத்திலிருந்து ஆளுகை செய்வான். ஒரு இடத்துலயாவது நீங்க வந்து ஆராதிப்பீங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்லலை. மனிதனை உண்டா உண்டாக்குன நோக்கத்தை தவறாக போ சபை தலைவர்கள் மூத்த போதகர்கள் போதித்ததுனால இன்னைக்கு வ வார இளம் தலைமுறைகள் என்ன செய்கிறாங்கன்னா பாட்டு எழுதுறாங்க. பாட்டு எழுத தான் இஷ்டத்துக்கு பாட்டு எழுதுறாங்க. அந்த நாட்களில் நான் சாரல் நவரோஜி பாட்டு எழுதுனாங்க. அவங்க பாடல்கள் எல்லாமே வே வசனங்களை அடிப்படை அடிப்படையாக கொண்டதாக இருக்கும். அவங்க வந்து சுவிசேஷத்தில் ஆரம்பித்து வருகை போய் சிங்கா சிங்காசனத்தில் போய் முடிப்பாங்க. எல்லா பாடல்களும் அப்படி தான் மேக்சிமம் இருக்கும். அந்த பாடல்களை அவ ஆவியில் நிறைந்து பாடுவாங்க. அவங்க அந்நிய பாஷையில் பாடி அதை த திரும்ப தமிழில் மொழிபெயர்த்து அந் அப்படிப்பட்ட பாடல்கள் எழுதப்பட்டது. இப்போ பாடல்கள் வந்து சினிமா மொட்டுகளை எடுத்து வச்சுட்டு அந்த ராகத்தை உண்டாக்கிட்டு கவலைப்படாத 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 டிங் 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 இப்படி வந்து பாடுறாங்க. இது இது என்ன ஆராதனை? இது இந்த இது அந்நிய அக்கினியை தேவ சமூகத்தில் கொண்டு வர்றது. தேவனுடைய வசனங்களால் பாடல்கள் எழுதப்படணும். அந்த பாடல்கள் வந்து ஒரு ஒருவருக்கு ஒருவர் சங்கீதங்களாலும் கீர்த்தனங்களாலும் அது புத்தி சொல்லுகிறது. அது வந்து அட்மானிஷ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு பக்தி விருத்தியை உண்டாக்குற காரியங்களாக இருக்கணும், விசுவாசத்தை வளர்க்கிற காரியங்களாக இருக்கணும். இப்படிப்பட்ட பாடல்கள் பாடி ஆராதனை இருக்குது. ஆராதனை விழுந்து போன மனிதனுக்கு ஆராதனை தேவைப்பட்டது. ஆராதனை பண்ணாவிட்டால் அவன் வந்து அவனோட இறுதி இருளடைந்து போயிடும். அவன் வந்து வீணான மனுஷனாக மாறிவிடுவான். ஆராதனை ஏன் அவனுக்கு அவசியப்பட்டது என்று சொன்னால், அவன் தேவனை அறிகிற அறிவிலிருந்து வெளியே போனான். அப்படிப்பட்ட ஒரு மனிதனுக்கு ஆராதனை அவசியம். ஆராதனை என்று உண்மையான ஆராதனை என்னன்னு சொல்லிட்டு ரோமர் சொல்றார். அது வந்து என்ன சொல்ல, நம்ம சரீரங்களை தேவனுக்கு ஒப்பு கொடுத்து ஒரு புத்தி உள்ள ஆராதனை செய்யுங்கன்னு சொல்றார். புத்தி உள்ள ஆராதனை சொல்லுது வேதம் சொல்லுது, வீணான ஆராதனை சொல்லுது. இன்னைக்கு வந்து இருக்க போதகர்களால வீணான ஆராதனைகளை உருவாக்கி வச்சிருக்காங்க. வீணா ம மனுஷன் மனுஷனுடைய கற்பனைகளை உபதேசங்களை போதித்து வீணா எனக்கு ஆராதனை செய்யலாம்னு சொல்றாங்க. வீணர்களாக மனு ம தேவ ஜனங்களை மாற்றி போட்டிருக்காங்க. அவங்க வீணான ஆராதனை பண்ணுகிறா மாற்றிருக்காங்க. இப்படிப்பட்ட நிலைமையிலிருந்து மாறி உண்மையான ஆராதனை என்னது என்பதை அறிந்து கொண்டு ஆராதிக்க வேண்டும். ஆராதிக்க வேண்டும். ஆராதனை என்று சொல்லும்போது இருபத்தி நாலு மணி நேரம் முந்நூற்றி அறுபத்தைந்து நாளும் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். அதை அவையெல்லாம் குறித்து நான் தெளிவாக தொடர்ந்து பார்க்கலாம். கர்த்தர் இந்த வார்த்தைகளாலே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.